முடியாதவங்க யாராச்சும் நம்மளை பார்த்தா உதவுறதுக்கு பணத்தை தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை, உதவுறதுக்கு மனம் இருந்தாலே போதும். அப்படிதான் ரோட்டை கிராஸ் பண்றதுக்காக வெயில்ல நின்றுட்டு இருந்த பாட்டி மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க. அவங்களுக்கு பக்கத்துல இருந்த பிச்சைக்காரர் செய்த செயலை பத்தி நாம இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்கலாம். தமிழ்நாட்டுல ஒரு சில இடங்கள்ல மழை பெஞ்சாலும் இன்னும் முக்காவாசி இடத்துல வெயில் மண்டையை பிளக்குதுன்னே சொல்லலாம். அப்படிதான் இங்க பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்ல ஒரு பாட்டி ரோட்டை கிராஸ் பண்றதுக்காக நின்றுட்டு இருந்திருக்காங்க. டிராஃபிக் ரொம்ப நேரம் இருந்ததுனாலையும் வண்டிங்க அதிக அளவுல கிராஸ் பண்ணிக்கிட்டு இருந்ததுனாலையும் எப்படி இந்த ரோட்டை கிராஸ் பண்றதுன்னு ரொம்ப நேரம் அந்த அடிக்கிற வெயிலில் பாட்டி நின்றுக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த பாட்டி ஸ்டிக் ஊனிட்டு நடந்துட்டு இருக்கிறதுனால ஒரு கட்டத்துக்கு மேல வெயிலின் தாக்கம் தாங்க முடியாம மயக்கம் போட்டு அங்க கீழே விழுந்துட்டாங்க. இந்த நிகழ்வை அங்க உட்கார்ந்துட்டு பிச்சை எடுத்து கொண்டிருந்த பிச்சைக்காரர் பார்த்து உடனே பதறி போயிருக்காரு. அவருமே ஒரு ஹேண்டிகேப்பா இருந்தாலும் இந்த பாட்டி மயக்கம் போட்டு விழுந்ததை பார்த்து உடனே பக்கத்துல வந்து அவர்கிட்ட இருந்த தண்ணிய அந்த பாட்டி கிட்ட கொடுத்து அந்த பாட்டி முகத்துல தெளிச்சு எழுப்பி விட்டுருக்காரு. உடனே அக்கம் பக்கத்தினர் எல்லாருமே ஓடி வந்து அந்த பாட்டியை மீட்டு ஒரு ஓரமா கொண்டு போய் உட்கார வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் தண்ணி கொடுத்து அந்த பாட்டியை தெளிய வச்சு கொஞ்ச நேரம் உட்கார வச்சிருக்காங்க. எந்திரிச்ச பாட்டி அழுதுகிட்டே பிச்சைக்காரருக்கு நன்றியை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற பலரும் இந்த ஒரு நிலைமையிலையும் அவர் கண் முன்னே ஒரு வயதான பாட்டி மயங்கி விழுந்த உடனே அப்பவே உதவ முன் வந்த இவரை பலரும் பாராட்டி வந்துட்டு இருக்காங்க. நீங்களும் பாராட்ட நினைச்சா மறக்காம எங்களுடைய காம்பாஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.